நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Starwoods Media செய்திகள். வணக்கம். மாண்புமிகு இதயதெய்வம் புரட்சிதலைவி அம்மா அவர்களின் 77வது பிறந்தநாளை முன்னிட்டு முன்னாள் அமைச்சர், ஈரோடு மாநகர மாவட்ட கழக செயலாளர் திரு KV Ramalingam அவர்களின் வழிகாட்டுதலின்படி 24.02.2025 இன்று கொடுமுடி புதிய பேருந்து நிலையத்தின் முன்பு மாவட்ட கழக அவைத் தலைவர் முன்னாள் அமைச்சர் PC Ramasamy அவர்கள் தலைமையில் கொடுமுடி தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் புதூர் கலைமணி அவர்கள் முன்னிலையில் பேரூர் கழக செயலாளர் மனோகரன், முன்னாள் தலைவர் சி சரவணன் அவர்களின் ஏற்பாட்டில் கழக கொடியேற்றி இதய தெய்வம் அம்மா அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
கொடுமுடி ஸ்ரீ மகுடேஸ்வரன் கோவில் முன்பு 250க்கு மேற்பட்ட பொதுமக்கள் மற்றும் ஏழை எளியோருக்கு அன்னதானம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட விவசாய அணி துணைத் தலைவர் கருப்பண்ணன், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் வாய்க்கட் சேட்மணி, எம்ஜிஆர் மன்ற ஒன்றிய செயலாளர் பழனிசாமி, மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் பெரியதம்பி, பேரூர் செயலாளர் சின்னசமுத்திரம் கோபால், வெங்கப்பூர் நல்லசாமி, இச்சிப்பாளையம் முன்னாள் தலைவர் தட்சிணாமூர்த்தி, பேரூர் துணை செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, பேரூர் இளைஞரணி செயலாளர் சதாசிவம், கொடுமுடி தலைவர் மகன் எஸ் ரமேஷ், என் கார்த்திக், காட்டூர் பழனிசாமி, சாமியப்பன், குமாரவடிவேல், மணிகண்டன், KPK Nandu, பேச்சாளர் பாரிஸ் ராஜா, சாலைப்புதூர் ராஜேஸ்வரி, முன்னாள் கவுன்சிலர் வெண்ணிலா பாலு பாஸ்கர், சேதுபதி சாந்தகுமார், சாரதா விஸ்வநாதன், ஆட்டோ குமார், ருஷி மௌலானா மற்றும் திவ்யா பாஸ்கர், கோகுலம் நகர் LIC Subramanian, அண்ணா தொழிற்சங்கம் செயலாளர் பாலசுப்பிரமணி மற்றும் நிர்வாகிகள் தழுவம்பாளையம் சண்முகம், கலைப்பிரிவு தியாகு என்கிற தியாகராஜன், பஸ் ஸ்டாண்ட் சேகர் மேஸ்திரி, முத்து, நத்தமேடு ராஜ், TNPL முத்து, கொடுவா வேட்டி பெரியசாமி, சூடம் சக்தி, உமர் பாருக், விமல், நாகப்பாளையம் சந்திரன், அண்ணாநகர் சரவணன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட துணை செயலாளர் தேவசேனாதிபதி ஆர் சேதுராமன், சதீஷ்குமார் மற்றும் மாவட்ட கழக ஒன்றிய கழக நிர்வாகிகளும் பேரூர் மற்றும் வார்டு கழக நிர்வாகிகளும் கழக உறுப்பினர் மற்றும் தொண்டர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம். வெங்கட்.